சார், என்ன சார் தம்ப்நெயிலில் என்ன வச்சுருந்தீங்க? கவுன்சிலிங்கில் கிடைத்த உங்களுக்கு பிடிக்காத கல்லூரியை மாற்றிக்கொள்ளலாமா? ஆமாப்பா, ஒன்றும் பயப்படாதீங்க. உங்களுக்கு பிடிக்காத கல்லூரியை மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. ஒரு வழியாக ரவுண்ட் டூவோட கவுன்சிலிங் ப்ராசஸ் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. பட் இருந்தாலும் வந்து accept and upward and decline and upward வந்து 7ஆம் தேதி வந்து அவங்களுக்கு காலேஜ் மாறி இருக்கா இல்லை அதே காலேஜுக்கான ரொம்ப ஏக்கமாக இருக்காங்க. ஆனால் என்னுடைய கணிப்பு வந்து இந்த தடவை நிறையா வந்து ரவுண்ட் டூ மாணவர்கள் ரொம்ப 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 குழம்பி ரொம்ப சாய்ஸ் ஃபில்லிங் சாய்ஸ் ஃபில்லிங் சொல்லி ரொம்ப படித்தவங்க, ஈவன் பெரிய லெவலில் வந்து எனக்கு தப்பே நடக்காதுன்னு நினச்சவங்களும் ரொம்ப கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கும் ரெண்டு பேருமே வந்து என்ன இப்போ நிறையா மேஜர் தப்பு என்ன பண்ணாங்கன்னா, நல்ல மார்க், அதாவது அதிகமாக வந்து 170க்கு மேலே எடுத்தவங்க வந்து பண்ண தப்பு என்னன்னா, ஒரே சிமிலாரிட்டி காலேஜ், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வெங்கடேஸ்வரா, சென்ட் ஜோசப், லொயலா, கிருஷ்ணான்னு சொல்லி வந்து கோயம்புத்தூர் கிருஷ்ணான்னு சொல்லிட்டு சென்னையில் இருக்கிற கிருஷ்ணா, இந்த மாதிரி வந்து சிமிலாரிட்டி நேமில் இருக்கிற காலேஜஸை வந்து அவங்க போட்டு டோட்டலாக வந்து அவங்க எல்லாருமே வந்து டிக்ளைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் டிக்ளைன் அண்ட் அப்போர்ட் போட்டிருக்காங்க. ஆனால் அப்போர்ட்டில் கூட வந்து அவங்க சாய்ஸஸ் ரொம்ப கம்மியாக இருக்கறனால மேபி அவங்க ரவுண்ட் டூக்கு போகிற நிலைமை தான் வந்து நிறைய பேத்துக்கு இருக்கு. ஏன்னா வெங்கடேஸ்வரான்னு ஒரு காலேஜை வந்து பெரிய காலேஜ் நினச்சி போட்டவங்க வந்து அதுக்கு முன்னாடி வந்து ஒரு 1-2 காலேஜ் மேபி ஆர்எம்கே, ஆர்எம்டி இந்த மாதிரி சவிதா 1-2 தான் போட்டிருந்தாங்க. கண்டிப்பாக அங்கே கிடைக்கிறதுக்கான சான்சஸ் கம்மி. ஆட்டோமேட்டிக்காக வந்து பை காட் கிரேஸ் அவங்களுக்கு சஃபில் ஆனால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லையா அவங்க வந்து ரவுண்ட் டூக்கு தான் வர போகிறாங்க. ஸோ ரவுண்ட் டூக்கு வந்தால் அவங்களுக்கு வந்து நினச்ச காலேஜஸ் கிடைக்காது. ஸோ அதனால வந்து அவங்க ரொம்ப மன உளைச்சலில் இருக்காங்க. ஈவன் என்கிட்ட பேசின 176 ஸ்டூடெண்ட்ஸ், 174, அதுக்கப்புறம் வந்து 160, 170, இதில் நிறைய பேர் ரொம்ப வந்து ஐயோ நாம் தப்பு பண்ணிட்டோம் தப்பு பண்ணிட்டோம். இதில் என்ன ஒரு பிரச்சனை என்னன்னா, அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு அண்ணே அக்கா தங்கச்சி அண்ணே அக்கா இருந்தவங்களாம் ஒரு பெரிய காலேஜில் சேர்ந்துட்டு டொனேஷன் கொடுத்து சேர்த்தவங்க. இப்போ இந்த பையனோ பொண்ணோ நல்ல மார்க் எடுத்து ஒரு பெரிய காலேஜில் சேர்ந்துருவாங்க நினைக்கும் போது இப்போ டிசப்பாயின்மெண்ட் அவங்களுக்கு தப்பாக சாய்ஸ் ஃபில்லிங் காலேஜ் வந்தனால. ஏன்னா மறுபடியும் இன்னொரு குழந்தைக்கு வந்து அவங்க மறுபடியும் டொனேஷன் கொடுத்து போவாங்களான்னு ஒரே கஷ்டத்தில் இருக்காங்க. இவங்க எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி, இதுவரை வந்து யாருமே சொல்லாத ரகசியத்தை சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு எந்த காலேஜ் வந்திருக்கோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு எந்த காலேஜ் வந்திருக்கோ தைரியமாக அந்த காலேஜில் போய் சேருங்க. இப்போ அக்செப்ட் பண்ணவங்களும் அதே மாதிரி வந்து 7ஆம் தேதி வந்து அக்செப்ட் பண்ண அப்போர்ட் அண்ட் டிக்ளைன் அப்போர்டு மாறி வந்தாலும் தைரியமாக அந்த காலேஜில் போய் சேருங்க. ரைட், சேர்ந்து படிச்சுட்டு இருங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஏப்ரல் மாதம், அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் ஒரு ஆப்ஷன் இருக்கும், டிரான்ஸ்ஃபர். என்னது டிரான்ஸ்ஃபர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. நீங்க வந்து முதல் பட்டதாரியா இருந்தாலும் பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப்பை வாங்குறவங்க இருந்தாலும் காலேஜ் டு காலேஜ் மாறிக்கலாம். என்னது என்ன சார் ஒரு சந்தோஷமா சரிங்களா? உண்மை, காலேஜ் டு காலேஜ் மாறிக்கலாம். அதுல என்ன கண்டிஷன்னா, கவர்மெண்ட் காலேஜ் அண்ட் கவர்மெண்ட் எய்டட்ல இருந்து கவர்மெண்ட் காலேஜ் கவர்மெண்ட் எய்டடுக்கு மட்டும்தான் மாற முடியும். புரியுதா? செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜஸ்ல இருக்கிறவங்க எனி செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் மாறிக்கலாம். செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் சேர்ந்தவங்க எந்த ஒரு கவர்மெண்ட் அண்ட் கவர்மெண்ட் காலேஜுக்கு மட்டும்தான் போக முடியாது. ஆனால் அவங்க விரும்பின எந்த ஒரு காலேஜுக்கும் மாறிக்கலாம். அந்த காலேஜில் வந்து அடுத்த வருஷம் வந்து சீட் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ மெடிக்கல், பேராமெடிக்கல் இந்த மாதிரி நிறைய கோர்சஸில் சேர்ந்தவங்கன்னா காலேஜ் இருந்து ரிமூவ் ஆவாங்க. அவங்க இந்த சீட்டு எல்லாம் வந்து மேக்ஸிமம் அவங்க ஃபில் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அப்படி ஃபில் பண்ணலன்னா வேக்கன்சி இருக்கும். நீங்கள் அடுத்த வருஷம் ஒரு ஜனவரி வாக்கில் வந்து நீங்கள் எந்த காலேஜில் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காலேஜில் போய் பேசி, சார் இந்த மாதிரி என் பையன் பொண்ணு இந்த காலேஜில் படிச்சுட்டு இருக்காங்க, ஆனால் உங்கள் காலேஜை நாங்கள் நினச்சோம் உங்கள் காலேஜுக்கு வர்றோம்னு சொல்லி அவங்கள்ட்ட போய் பேசி வச்சுட்டு சீட் இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ரைட், ஏப்ரல் மாதம் வந்து அந்த காலேஜில் மறுபடியும் போய், சாரி நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட பேசி வச்சேனே இந்த சீட்டோன்னு, அந்த காலேஜில் வந்து ஒரு லெட்டர் ஹெட்ல வந்து எங்கள் காலேஜில் சீட் இருக்குன்னு ஒரு லெட்டரில் எழுதி கொடுப்பாங்க. அதை எடுத்து வாங்கிட்டு நீங்கள் இப்போ படிச்சுட்டு இருக்கீங்களே அந்த காலேஜில் போய், சார் இந்த மாதிரி என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, தூரமாக இருக்குது, ஏதாவது பொய் சொல்லுங்க. ஏன்னா நம்ம ஸ்கூலில் படிக்கும் லீவு விட்டுல என்ன பொய் சொல்கிறோம்ல, அதே மாதிரி தான் என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்டல் ஒத்து வரல, அதனால வந்து நாங்கள் போகிறோம்னு சொன்னாங்கன்னா அவங்க மறுப்பு சொல்லாமல் உங்களுக்கு காலேஜ் வந்து மாற்றி கொடுக்கணும். ஒன்று அவங்களுக்கு வேலை கிடையாது, கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணுவாங்க அவங்க காலேஜ்ல, அந்த காலேஜுக்கு வந்து உங்கள் பேர் ரிஜிஸ்டர் நம்பர் மட்டும் போட்டு விட்டுருவாங்க, மாறிடும், உடனே மாறிடும். இதுக்கு எந்த செலவும் கிடையாது. நீங்கள் வந்து சேர போகிற காலேஜில் ஒரு லெட்டர் வாங்கிட்டு நீங்கள் படிச்சுட்டு இருக்க காலேஜில் போய் கொடுத்தா போதும். ஆனால் படிச்சுட்டு இருக்க காலேஜில் சாமானியத்தில் வந்து உங்களை வந்து விட மாட்டாங்க. நீங்கள் இல்லை சார் நாங்கள் போய் தான் ஆகணும், எங்கள் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இல்லை குழந்தை எதாவது பண்ணிக்கிறோம், ஏதாவது நீங்கள் பொய்கி சொல்லி வாங்கிக்கணும், அவ்வளோதான். இதில் எந்த இதுவும் கிடையாது. ரைட், அதாவது இப்போ நீங்கள் சேர்ந்த பிடிக்காத காலேஜை மாற்றிக்கலாம். ஆனால் அந்த காலேஜில் நீங்கள் என்ன குரூப் எடுத்தீங்களோ குரூப்பை மாற்ற முடியாது. இப்போது கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்திருக்கீங்க, நீங்கள் வேற காலேஜில் போய் அதே கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் எடுக்க முடியும். இப்போ நீங்கள் ஏஐடிஎஸ் கிடைச்சிருக்கு, அதே ஏஐடிஎஸ் தான் கிடைக்க முடியும். வேற வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருந்து ஐடி, ஏஐடிஎஸ் இருந்து கம்ப்யூட்டர் அப்படி மாற முடியாது. காலேஜை மட்டும்தான் மாற முடியும் தவிர குரூப்பை மாற்ற முடியாது. புரியுதா? அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. காலேஜை மட்டும்தான் மாற்ற முடியும். இதனால காலேஜ் மாறினாவே சந்தோஷம் தானே. அதே குரூப் டு குரூப், குரூப்பை சேஞ்ச் பண்ண முடியாது. சார் எல்லாருமே பண்ணிக்கலாம்னா self finance to self finance college போகிறதுக்கு தப்பே கிடையாது. ஆனால் நீங்கள் அரியர் இல்லாமல் இருக்கணும். புரியுதா? இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட் இயரில் அரியர் வைக்கக்கூடாது. நீங்கள் படிச்சுட்டு இருக்க எந்த காலேஜில் படிங்க, அந்த காலேஜில் வந்து நீங்கள் அரியர் வைக்காமல் இருந்தீங்கன்னா நீங்கள் மாறிக்கலாம். ஒரே ஒரு கண்டிஷன், நீங்கள் அரியர் வச்சிருக்க கூடாது. நீங்கள் அரியர் வைக்காமல் இருந்தீங்கன்னா நீங்கள் காலேஜ் டு காலேஜ் மாறிக்கலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கா? ஸோ அதனால யாரும் மன உளைச்சல் பட வேணாம். நம்ம முடிஞ்ச வரை வந்து கையில் காசு இருக்கிறவங்க பிடிக்காத காலேஜுக்கு நீங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள். பட் இப்போ போனீங்கன்னா மேனேஜ்மெண்ட்டில் வந்து அவங்க சொல்கிறது தான் டொனேஷன். சார் அவ்வளோலாம் இல்லைன்னா நான் சொல்கிற ஆப்ஷன் வந்து தைரியமாக வந்து வெயிட் பண்ணுங்கள், அந்த காலேஜில் படிங்க. அதுவரை அந்த காலேஜ் கால் யார்ட்டையும் இந்த ரகசியத்தை சொல்லாதீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் போய் வந்து சேர போகிற காலேஜில் சீட் இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணி லெட்டர் வாங்கி வச்சுக்கிட்டு இந்த காலேஜில் கொடுத்தா போதும். அப்படியே நீங்கள் முதல் பட்டதாரி இருந்தால் முதல் பட்டதாரி சலுகையோடு போயிருவீங்க. பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் இருந்தால் பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப்போட போயிருவீங்க. அந்த காலேஜில் என்ன ஃபீஸோ அது மட்டும் நீங்கள் ஃபைனல், அவ்வளோதான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற தேர்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. First round, second round parents வந்து அவ்வளோ வருத்தத்தில் இருக்காங்க. ஏன்னா அவங்க சின்ன கோட் தப்பாக போட்டது தான். அதனால ஒரே மாதிரி காலேஜஸ் வந்து நிறையா இருக்குது. என்னென்னா வெங்கடேஸ்வரா மாதிரியே 3-4 காலேஜஸ் இருக்குது, கிருஷ்ணா மாதிரியே ஒரு 2-3 காலேஜஸ் இருக்குது, லயோலா மாதிரியே ஒரு 2-3 காலேஜஸ் இருக்குது. அதே மாதிரி சென்ட் ஜோசப்னு இருக்கும். அதே மாதிரி வந்து தனலட்சுமி அண்ட் அந்த மாதிரி காலேஜஸ் நிறையா இருக்கும். ஸோ முதல்ல வந்து நீங்கள் எந்த காலேஜ் சேரீங்களோ கோடை வந்து முதல்ல நோட் பண்ணிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து பிடிச்சிருக்கா? ரொம்ப வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு இந்த விஷயம் சந்தோஷமா இருக்கா? ரைட். அப்போ என்ன செய்யணும்? வீடியோவை எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்ணீங்கன்னா இப்போ ஒரே குழப்பத்தில் இருக்கிற மாணவர் அண்டு பெற்றோருக்கு ஒரு சந்தோஷமான செய்தியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share, subscribe. Bye.